ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ பார்த்து பேச நினைப்பவர் உன்னை அழைத்து பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கோரிக்கை வைத்துக்கொண்டே இருக்கிறாய். கவலை கொள்ளாதே. நாளைய வியாழன் விடியலில் நீயே எதிர்பார்க்காத ஒரு அதிசயத்தை உன் சாயப்பா உனக்கு ஏற்படுத்தி காட்டுகிறேன். யார் உன்னோடு பேச வேண்டுமோ அவரே உன்னை அழைத்து நாளை ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லுவார். அதை கேட்டு நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். சாயப்பா, நீங்கள் சொன்னது நடந்து விட்டதென்று நீயே எனக்கு நன்றி சொல்வாய். கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் அது நல்லதாக நடக்கும் என்ற எண்ணத்தோடு நீ இரு. உனக்கானதை உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் யார் உன்னை இப்பொழுது அழ வைத்து பார்க்கிறார்களோ அவர்களே உன் காலடி தேடி வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. உன்னுடைய மனம் எதை அடிக்கடி நினைத்து கொண்டே இருக்கிறதோ, உன்னுடைய ஆழ்மனம் எதை அடிக்கடி சிந்தித்து கொண்டே இருக்கிறதோ அது நிச்சயமாக நடந்தே விடும். உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்த்து உன்னை அழைத்து பேச வைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். நாளை இதை மட்டும் செய்துவிடு. ஒரு தேங்காயை வாங்கி உன்னுடைய பூஜை அறையில் வைத்துவிடு. நாளை மறுநாள் அந்த தேங்காயை எடுத்து யாருக்காவது தானமாக கொடுத்துவிடு. எது ஒன்று நடக்க வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்கிறேன். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன்.